Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். thalapathy vijay இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் சினிமா இரண்டிலும் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு பெயராயிடுச்சு. காரணம், சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் சீக்கிரமாக இந்த துறையை விட்டு விலக போகிறாரு. அரசியலை பொறுத்த வரைக்கும் வெகு விரைவிலேயே அந்த துறையில் கால் பதிக்க போகிறாரு. ஏற்கனவே கட்சியை அறிவிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள்லாம் நியமிக்கப்பட்டு ஊர் ஊராக வந்து இப்போ கூட்டங்கள் நடக்குது. நிர்வாகிகள் மத்தியில் வந்து உற்சாகப்படுத்துகிற வேலைகளை அவருடைய செயலாளர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. விரைவில் வந்து இந்த 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு இந்த தேர்வுகளில் முதலிடம் இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகள், ரொக்க பரிசு இதெல்லாம் வந்து கொடுக்க போகிறதா அறிவிச்சிருக்காரு. அது வருகிற ஜூன் மாதம் 28 மற்றும் ஜூலை மாதம் 2 தேதிகளில் வந்து அந்த நிகழ்ச்சிகள் இங்கே சென்னையில் திருவான்மியூரில் நடக்க போகுது. அதற்கு இப்போதே வந்து யார் யார் வந்து அதிக மதிப்பெண் பெற்றிருக்காங்கன்ற அந்த விவரங்களை திரட்டுகிற வேலைகள் வந்து விஜய் கட்சியினர் வந்து இறங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயோட கோட் திரைப்படம், இந்த திரைப்படம் வந்து வருகிற செப்டம்பர் 5ஆம் தேதி உலகம் முழுக்க வெளியாக போகுது. படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஆரம்பத்தில் வந்து இந்த படம் குறித்த பெரிய பேச்சு இல்லை, ஆனால் இப்போ வந்து படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. அதற்கு காரணம் இரண்டு. ஒன்று, இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் நடிச்சிருக்கு. வெங்கட் பிரபுங்கிற ஒரு திறமையான இயக்குனர் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. படத்தில் நிறைய தொழில்நுட்ப வேலைகள் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த டிஏஜிங் என்ற முறையில் விஜயை வந்து மிக இளமையாக காட்டுகிற ஒரு முயற்சியும் வந்து நடந்திருக்கு. படத்தில் வந்து நிறைய மோகன், பிரசாந்த்னு பெரிய நட்சத்திர பட்டாளம் இருக்கிறதுனால இந்த படத்தை எப்போ பார்ப்போம் அப்படிங்கிறதுல எல்லாரும் குறியாக இருக்காங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இன்னொன்று, இதுதான் விஜயோட கடைசி படம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து இப்போ பரவலாக வந்து அடிப்பட ஆரம்பிச்சிருக்கு. காரணம், விஜய் 68 இந்த படம், அடுத்த படம் 69. அந்த படம் நடித்து முடித்த உடனே வந்து நான் முழுமையாக சினிமா விட்டு போயிடுவேன், அரசியலுக்கு போயிடுவேன்னு விஜய் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த 69வது படத்துக்கு இயக்குனர் யார், ப்ரொடியூசர் யார், எப்போ படம் ஆரம்பிக்க போகுது, எதுவுமே இது வரைக்கும் விஜய் வந்து சொல்லலை. ஏன்னா கோட் படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாதம் தான், அதுக்கப்புறம் வந்து படம் ரிலீஸுக்கான வேலைகளை வந்து அவங்க பார்ப்பாங்க. அப்போது பொதுவாக விஜய் எப்படின்னா, ஒரு படம் படப்பிடிப்பு முடிகிற போதே அடுத்த படத்தை வந்து சொல்லிடுவார், இயக்குனர் யாருன்னு சொல்லிடுவார். இந்த படம் முடிஞ்சு வெளியே வந்த சில நாட்கள்லேயே வந்து அந்த ஷூட்டிங் வந்து போயிடுவார். இதுதான் விஜயோட இத்தனை நாள் விஜயோட இயல்பு அதுதான். ஆனால் இந்த முறை என்னடான்னா, இந்த படம் முடிஞ்சிருச்சு, இவ்வளவு நாள் ஆன பிறகும் கூட இன்னும் அடுத்த படத்துக்கு இயக்குனர் யாருன்னு கூட சொல்ல, யார் ப்ரொடியூசர்னு இது வரைக்கும் தெரியல. 2026 தேர்தல் அப்படின்னா ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப இதை இந்த ஆண்டு 2024 முடியறதுக்கு இன்னும் 6 மாதம் கூட இல்லை. அதற்கடுத்து 2025.
2026 மே மாதம் தான் தேர்தல் நடக்க போகுது. அப்போ நேர தேர்தல் நடக்கும்போதான் வந்து அவர் அரசியலுக்கு வர முடியும். அதற்கு குறைந்தது ஒரு ஆண்டு முன்பாவது இந்த களப்பணிகளை வந்து செய்யணும். விஜய் களத்துக்கு வரணும், மாநாடு நடத்தணும், மக்களை சந்திக்கணும், ரசிகர்களை ஒன்று திரட்டணும், நிறைய வேலைகள் இருக்குது. அதுக்கு ஒரு வருஷங்கிறதே ரொம்ப சின்ன கேப்பு, ரொம்ப சின்ன இடைவெளி தான். அதனால் விஜய் வந்து தன்னுடைய அடுத்த படம் விஜய் 69ங்கிற படத்தில் நடிக்க மாட்டார் அப்படிங்கிற செய்தி வந்து இப்போ பரவிக்கிட்டு இருக்கு. காரணம், இந்த 68வது படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகும்போது இந்த 2024 முடிஞ்சிருக்கும். அப்புறம் 2026 25 ஒரு வருஷம்தான் இருக்குது. அந்த வருடத்தில் அவர் அரசியல் பணிகளை தொடங்கணும். அதனால் இந்த புதுப்பட வேலைகளை வந்து அவர் இறங்க மாட்டார். இதுதான் கோட்டு தான் என்னுடைய கடைசி படம்னு சொல்ல போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்து உலாவிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் விஜயை வந்து அவருடைய கடைசி படத்தை இயக்க போவது எச் வினோத்துங்கிற அந்த செய்தியை வந்து இன்னும் மறுக்கப்படாமல் அப்படியே இருக்குது. எப்படி பார்த்தாலும் விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வெற்றி, கோட் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றால் இந்த படமே கடைசின்னு அவர் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய வெற்றியோட ஒரு நல்ல இமேஜோட அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறத வந்து விஜயோட நீண்ட கால திட்டம். அது வந்து இந்த கோட் படத்தினுடைய வெற்றியால் நிகழ்ந்தால் விஜய் அடுத்த படத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். அடுத்து அஜித்தோட குட் பேட் அக்லி இந்த படப்பிடிப்பு முதல் கட்ட படப்பிடிப்பு விரைவில் முடிய போகுது. அதற்கடுத்து அந்த குட் பேட் அக்லி படத்தை அப்படியே விட்டுட்டு திரும்ப விடாமுயற்சிக்கு வராரு ajith. எல்லாருமே விடாமுயற்சி அநேகமாக வந்து விட்டுட்டாங்க, கைவிட்டுட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. இன்னும் ஒரு 10-15% பணிகள் மட்டும்தான் வந்து அதுக்கு பாக்கி இருக்குது, ஷூட்டிங் பணிகள். அதனால் விரைவில் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்க போது. அந்த படப்பிடிப்பு சரியாக ஒரு மாதத்தில் முடிக்கிறாங்க. ஜூன் 21ஆம் தேதி மீண்டும் அஜர்பைஜானுக்கு விடாமுயற்சி படக்குழு கிளம்புது. ajith மற்றும் அத்தனை நட்சத்திரங்களும் வந்து புறப்பட்டு போய் இந்த படப்பிடிப்பை ஒரு மாதத்தில் வந்து முடிச்சுட்டு வராங்க. அதன் பிறகு அந்த விடாமுயற்சி படத்தினுடைய ரிலீஸ் தேதி எப்போங்கிறத அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் அப்படின்னு லைக்கா நிறுவனத்தினுடைய உயர் அதிகாரி வந்து நம்மிடம் தெரிவித்தார். ஸோ அஜித்தை பொறுத்த வரைக்கும் வந்து அடுத்தடுத்து 2 படங்கள் வெளியாகுது. ஒன்று விடாமுயற்சி, அதுக்கடுத்து good bad ugly. Good bad அக்லிங்கிறது பொங்கலுக்கு ரிலீஸுங்கிறது கன்ஃபார்மாக அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா 2025 பொங்கல் வெளியீடுன்னு தலைப்போட தான் அதோட டிசைனை வந்து அவங்க வெளியிட்டாங்க. இப்போ விடாமுயற்சி வந்து அதுக்கு முன்னே ரிலீஸ் ஆகுமா, அதற்கு அடுத்து ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ கேள்வி. அதற்கு முன்பு ரிலீஸ் ஆகணும்னா தீபாவளிக்கு படம் வெளியாகணும். அதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னா ஜூன் 21 படப்பிடிப்புக்கு போனால் ஜூலை இறுதி வரைக்கும் படப்பிடிப்புன்னா கூட அதற்கடுத்து ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 2 மாதத்தில் படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேருந்து அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு ப்ரொமோஷன் நடந்து தீபாவளிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் தீபாவளிக்கு வேட்டையன் படம் வெளியாகுது. ரஜினியோட வேட்டையன் தீபாவளிக்கு சற்று முன்பு தசராவுக்கு வெளியாகுது.
இந்த படத்தோடு வந்து மோதுறதா அல்லது தனித்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதாங்கிறது லைக்கா நிறுவனம் தான் முடிவு பண்ணும். ஏன்னா வேட்டையனும் லைக்காவோட படம் தான், விடாமுயற்சி லைக்காவோட படம் தான். அதனால் வந்து அந்த இரண்டு படத்தையும் வந்து ஒரே நேரத்தில் கிளாஷ் ஆக விடாமல் முதலில் வேட்டையன், அதற்கடுத்து விடாமுயற்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷெட்யூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் ajith ரசிகர்களுக்கு இரட்டை விருந்து காத்திருக்கு. அடுத்தடுத்து இரண்டு ajith படங்கள் வெளிவர இருக்கின்றன. அடுத்து சூர்யாவோட கங்குவா. இந்த படம் வந்து 2023 ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. 2023 அக்டோபர் மாதமே வந்து படம் ரிலீஸ்னாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸுக்கு இந்த படம் ரிலீஸ்னாங்க. அதுக்கப்புறம் வந்து 2024 இந்த படம் ரிலீஸ்னாங்க. சம்மர் ரிலீஸ்னாங்க. சம்மர்லாம் முடிஞ்சு போச்சு. அதற்கடுத்து பண்டிகை தினங்கள் தான் இருக்குது. ஆனால் இந்த படம் எப்போது வெளியாகும் அப்படின்ற ஒரு உறுதியான தகவல் அந்த படத்தின் தயாரிப்பாளரிடமிருந்து இது வரைக்கும் வரல. ஏன்னா அந்த படத்தை 36 மொழிகளில் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மொழிகள்னு சொல்லிட்டு சொல்லலை இன்னும். அதே போல் படத்துக்கான அந்த கிராஃபிக்ஸ் பணிகள் வந்து ரொம்ப பயங்கரமாக பிரம்மாண்டமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த படத்துக்கும் நடக்காத அளவுக்கு அந்த படத்தில் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது படம் வரும்போது தான் தெரியும். ஆனால் படம் எப்போது வரும் அப்படிங்கிற தகவல் இது வரைக்கும் வந்து எந்த அதை படத்தினுடைய தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா கிட்டேருந்து எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லை. அதே போல் இதே நிறுவனம் தயாரிக்கிற இன்னொரு படம் தங்கலான். விக்ரம் வந்து வருடக்கணக்கில் நடிச்சுக்கிட்டு இருக்கார் அந்த படத்தில். மிக உடல் வருத்தி அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிற படம் அது. அந்த படப்பிடிப்பும் அந்த படமும் கூட தமிழ் புத்தாண்டுக்கு வெளியாகிடும்னாங்க. ஆனால் அந்த படம் எப்போது வெளியாகும் அப்படிங்கிற தகவல் இது வரைக்கும் வரல. இந்த இரண்டு படங்களும் ஓரளவு ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் நாள் ஆக ஆக அந்த தாமதம் இருக்கு பாருங்க. இந்த தாமதம் இந்த இரு படங்களின் மீதான எதிர்பார்ப்பையை அடியோடு வந்து நீர்த்து போக செய்திருக்கிறது. இப்போதைக்கு மற்ற இப்போது ajith படம், vijay படம், சிவகார்த்திகேயன் படம், இது எல்லாத்தையும் பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஆனால் இந்த படத்தை பற்றி யாருமே எதுவும் பேச மாட்டேன்றாங்க. இந்த தங்கலானும் சரி, கங்குவாவும் சரி, மிகப்பெரிய முயற்சி எடுத்து இந்த பக்கம் ப. ரஞ்சித்து, அந்த பக்கம் சிவா, இரண்டு பேரும் வந்து மிக கடுமையாக உழைத்து இந்த படத்தை உருவாக்கினாலும் இப்போது வரைக்கும் இந்த இரு படங்களுக்கும் எதிர்பார்ப்புங்கிறது சுத்தமாக இல்லை. ஹைப்புன்றதே வந்து சுத்தமாக இல்லாமல் இருக்குது இந்த இரண்டு படத்துக்கும். இந்த அளவு செலவு பண்ணி இவ்வளோ பெரிய படங்களை உருவாக்கும் போது அந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் எப்பயுமே எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த படம் பற்றிய பேச்சு எப்போ இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அதனுடைய துவக்கம் ஓப்பனிங்கிறது பெருசாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஓப்பனிங் சரியில்லை, மொத்த படம் அவ்வளோதான். இந்த இப்போ இருக்கிற ட்ரெண்ட் அப்படி. அதனால் இந்த தயாரிப்பாளர்களுக்கு, படத்தை உருவாக்குறவங்களுக்கு இதெல்லாம் புரியுமா என்னன்னு தெரில. அடுத்து ஒரு முக்கியமான அப்டேட் இருக்குது. அது என்னென்னா சிம்புவோட படம். அந்த சிம்பு 48, STR 48ன்னு ஒரு படம் அவர் பண்ணுறதா இருந்தது இல்லையா?
அந்த படத்தை கண்ணும் மண்ணும் கொள்ளையடித்தால் படத்தை இயக்கிய தேசிங் பெரியசாமி இயக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்தாங்க. அது 2023 இந்த அறிவிப்பு வந்தது. அதாவது ரஜினிக்காக உருவாக்கப்பட்ட கதை, அதை அப்படியே வந்து சிம்புவுக்கு வந்து கொடுத்து அந்த படத்தை ராஜ்கமல் நிறுவனம் தயாரிக்குது, சிம்பு நடிக்கிறாருங்கிற செய்தி தீயா பரவச்சு மிக பரபரப்பாக பேசப்பட்டது. அதன் பிறகு வந்து நிறைய காரணங்களால் படப்பிடிப்பு தொடங்காமல் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே அந்த படப்பிடிப்பு நடக்கும்னு சொன்னாங்க. பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக படப்பிடிப்பு நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது திட்டமிட்டபடி அந்த படப்பிடிப்பு தொடங்கலை. இப்போ அந்த படக்குழுவை விசாரித்தப்போ இந்த படப்பிடிப்பு விரைவில், அதாவது இந்த ஜூன் இறுதிக்குள் அல்லது ஜூலை மாதம் இந்த படப்பிடிப்பு தொடங்க போகுது. அந்த எஸ்டிஆருக்கு இருந்த அனைத்து தடைகளும் விலக்கப்பட்டு விட்டது. இந்த படம் ஏன் இத்தனை நாள் ஸ்டார்ட் ஆகாமல் இருந்ததோ அந்த காரணங்கள் அனைத்தும் முடித்து வைக்கப்பட்டன. அதனால் இந்த படப்பிடிப்பை விரைவில் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு இந்த படத்தினுடைய மக்கள் தொடர்பாளர் வந்து தெரிவித்தார். ஸோ இது ஒரு ஏன்னா சிம்பு படம் வந்து அது அவ்வளோதான் டிராப்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை, விரைவில் படப்பிடிப்பு வந்து ஆரம்பிக்க போகுது.